Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். S, World Cup super 8 stage கிட்டத்தட்ட வந்துட்டோம். அண்ட் ஆல்மோஸ்ட் 7 டீம் குவாலிஃபைடு. இப்போது இங்கிலாண்டா ஸ்காட்லாண்டா தெரியணும். இப்போ ஸ்காட்லாண்ட் விளையாடிட்டு இருக்கு. அதை பற்றின ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரிவ்யூ கடகடன்னு சொல்லிடலாம். So far Australia look the one of the best side along with India அந்த டோர்னமெண்ட்டில். பட் அவங்களுக்கே கொஞ்சம் பயத்தை காமிச்சிட்டு இருக்காங்க ஸ்காட்லாண்ட். யா, ஸ்காட்லாண்ட் இந்த மேட்ச் ஜெயிச்சாங்கன்னா, ஒரு நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சா அவங்க they can beat England. ஏன்னா இங்கிலாண்டும் 5 பாயிண்ட், இவங்களும் 5 பாயிண்ட். இங்கிலாந்து மிட் நைட் நேற்று நடந்தது மேட்ச்சு. மழை பெஞ்சாலும் 10 ஓவர் மேட்ச் நமீபியா எதிராக ஜெயிச்சிட்டாங்க. இப்போ இங்கிலாந்து is keenly வாட்சிங், இந்த மேட்சை பார்த்துட்டு இருக்காங்க. Australia Scotland with positive run rate of 3.611 England. Whereas நீங்கள் ஸ்காட்லாண்ட் பார்த்தீங்கன்னா +2.164. ஸோ இப்போ இந்த மேட்ச்சை அவங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது பெரிய அப்செட். ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு செட் பேக். ஏன்னா சூப்பர் 8, பட் தோக்க மாட்டாங்க. Nevertheless cricket, anything is possible. ஏன்னா Scotland 180/5, இப்போ Australia 50/2 8 ஓவரில். இன்னும் 135 ரன் வேணும். வார்னர் ஒரு ரன்ல அவுட்டு, மிச்சல் மார்ஷ் 8 ரன்ல அவுட்டு. அண்ட் டிராவிஸ் ஹெட்டும் மேக்ஸ்வெல்லும் விளையாடிட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் பின்னாடி ஸ்டோனிஸ், டிம் டேவிட், மேத்யூ வேட் இருக்காங்க. பார்க்கணும் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு. சரி, இவங்க பேட்டிங் வரும். Very very impressive batting performance by Scotland, specially McCullum and Munsey. Brendon McCullum ஒருத்தர் இருக்காரு. நியூசிலாந்து இல்லை, இவர் வேற ஆள், ஸ்காட்லாண்டு. அவர் 60 ரன் அடிச்சார் 34 பால்ல, 6 சிக்ஸ், ஸ்ட்ரைக் ரேட்டை 176. இந்த ஆஸ்திரேலியன் அட்டாக், வேர்ல்ட் சாம்பியன் வராங்க 50 ஓவரில். ஜார்ஜ் முன்சே ஒரு 35. அவங்க கேப்டன் பெரிங்டன் அவர் ஒரு 42 ரன் என்னமோ எடுத்தார். அண்ட் 200 எடுக்க வேண்டியது, 180/5 தான் முடிஞ்சது. ஏன்னா லாஸ்ட் 4 ஓவரில் 31 ரன் தான் கொடுத்தாங்க. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாரு Mitchell Starc, Zampa, Nathan Ellis and all. But nevertheless no credit should be given to their batting. Impressive and sensible and common சென்ஸோட அவங்க விளையாண்டது. ஸ்பெஷல் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு எண்ட்லேருந்து ப்ரீஸ் போயிட்டே இருந்ததா, அந்த ப்ரீஸ் அதை அட்டாக் வித் the breeze, விண்டோட சேர்த்து அடிக்கும் போது ஈஸியாக கன்வெர்ட் ஆகும். அந்த எண்ட்லேருந்து கரெக்டாக நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்பெஷலி நீங்கள் பார்த்தீங்கன்னா McCullum was attacking Weston Agar, அவர் ஒரு spinner. And Munsey was attacking Maxwell. மேக்ஸ்வெல்ல power பிளேல ரெண்டு சிக்ஸ் லைன் அடிச்சார் சிக்ஸ்த் ஓவரில். ஸோ இவங்களே பயந்துட்டாங்கன்னா அசோசியேட் மெம்பர் மாதிரியே விளையாடலையான்னு. ஆஸ்திரேலியா தான் டாஸ் ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்தாங்க. பவர் பிளேல 54/1 ஆயிட்டாங்க அவங்க. Because they pulled back 185, இல்லைன்னா கண்டிப்பாக 200. Second wicket partnership 89 runs. அந்த முன்சே 35-உம் இந்த பிரண்டன்றனாலே அவர் ஒரு 60 எடுத்தது. Highest score ever by associate member against Australia. அது ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணிட்டாங்க ஸ்காட்லாந்து. இது வரைக்கும் ஆஸ்திரேலியாக்கு எதிராக டி20ல யாருமே அசோசியேட் மெம்பர் இந்த அளவுக்கு ஸ்கோர் பண்ணதில்லை. அண்ட் மிச்சல் ஸ்டார்க்கு விக்கெட்டே கிடைக்கலன்னு பாருங்க. It's worrying sign தான் உங்களுக்கு நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு. அண்ட் அது இல்லாமல் நீங்கள் பேட் கமின்ஸ், ஹேசல்வுட், க்ரீனுக்கு ரெஸ்ட் கொடுத்தாங்க. Should not give rest, play the complete side. Anyway rest கொடுத்தாங்க. இப்போ சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணிடுவாங்க. பட் இருந்தாலும் பயத்தை காமிச்சிட்டு இறங்கா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அண்ட் இது வரைக்கும் ஆஸ்திரேலியா T20 world கப்பில் ஒரு ரெக்கார்டு ஒன்று சொல்லிடுறேன். ஹையஸ்ட் இவங்க சேஸ் பண்ணதே 192 தான். That was against Pakistan. இப்போ இது 185 தான் சேஸ் பண்ணோம். அது எப்போ பாகிஸ்தான் எதிரான்னு கேட்பீங்க. அதாச்சும் 2010இல், 14 வருஷம் முன்னாடி இதே கிரவுண்டில் தான் நடந்தது. அதுவும் match World Cup, Saint Lucia, Darren Sammy ground இது. அதில் வந்து இவரு அடிச்சிட்டார், மைக் ஹசி, சிஎஸ்கே பிளேயர். ஆமாம், லாஸ்ட்டில் வந்து 24 பால் 60, பாகிஸ்தான் ஜெயிக்க வேண்டியது. 6 சிக்ஸ், ஸ்ட்ரைக் ரேட் 250 இந்த வாங்கி கிடமான்னு.
அதில் ஒரு பாயிண்ட் பி நோட்டுன்னா அதுலேயும் முகமது ஆமீர் இருந்தார். இப்போ இருக்கார் முகமது. 14 வருஷம் ஆகி நடுவில் 3 வாட்டி ரிட்டையர் ஆகிட்டு திரும்பி வந்துட்டு வந்துட்டு போனார். எனிவே அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பார்க்கணும் மேக்ஸ்வெல், ஸ்டோனிஸ், டிம் டேவிட் டீமை கொண்டு போகிறாங்களா இல்லையான்னு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டேஜில் இருக்குது. யார் பார்க்குறாங்களோ இங்கிலாந்து உத்து உத்து பார்த்துட்டு இருக்கோம் இப்போ இந்த மேட்சை. ஜோஸ் பட்லர் எல்லாரும் பக்கத்தில் வர வச்சு என்ன நடக்குது பார்க்கணும். ஏன்னா இது ஒரு அப்செட் ஆகி நல்ல ரன் ரேட்டில் ஜெயிச்சா இவங்க அவங்க ஜம்ப் பண்ணுவாங்க. டவுட்டு தான், ஏன்னா ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குது. கிட்டத்தட்ட எவ்வளோ 0.5 வரைக்கும் ரன் ரேட் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அண்ட் பார்ப்போம், இன்னும் தெரிஞ்சிடும் ஒரு 1 hour 2 ஹவரில். சரி, கடற்கன்னு ஒரு அப்டேட் பண்ணுறோம், எல்லாம் பேசிகிட்டு இருக்காமே. அண்ட் நீங்கள் நினைக்கிறீங்க மேட்ச் பார்க்குறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பரிவாரத்தை நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.